உன்னதான் கேக்குறேன், எதுக்காக அப்படி பண்ண?
அண்ணா கொஞ்சம் இருண்ணா, பொறுமையா கேட்கலாம்.
சொல்ல போறியா இல்லையா இப்போ?
நான் பண்ணல, எனக்கு ஒன்னும் தெரியாது, நான் பண்ணல. உங்களுக்கு நான் இந்த வீட்ல இருக்கிறது பிடிக்கல போல, அதான் என் மேல என்னென்னமோ பழிய போட்டு என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறீங்க. என்ன? ஆமா, உங்க யாருக்கும் நான் இந்த வீட்ல இருக்கிறது பிடிக்கல, அதான் என் மேல இப்படி தேவையில்லாம பழிய போடுறீங்க. ஹேய், என்ன பேசுற நீ? முத இப்படி அழறத நிறுத்து. உன் மேல நாங்க தேவையில்லாம பழிய போடுறோமா? இங்க பாரு, இப்பவும் நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இதுக்கு மேல நீ எதையும் மறைக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது. நீ தான் பண்ணிருக்கன்னு நல்லாவே தெரியுது பிரியா. ஆனா இப்ப நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது எதுக்காக நீ அப்படி பண்ண, அதுக்கான காரணத்தை தான் எதிர்பார்க்கிறோம். நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, ஆனா நான் பண்ணல.
மறுபடியும் மறுபடியும் போய் பேசிட்டு இருக்க.
அண்ணா கொஞ்சம் இருண்ணா.
இதுக்கு மேலயும் எவ்வளவு பொறுமையா இருக்கிறது? நீ தான் பண்ணிருக்கன்னு உண்மை தெரிஞ்சிடுச்சு. ஆனா அதுக்கான காரணத்தை சொல்லுன்னு தான் இவ்வளவு நேரமும் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இவ என்னன்னா இருந்துகிட்டு இப்போ வரைக்குமே நான் பண்ணவே இல்லைன்னு சாதிக்கிறா. அப்போ எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி இருக்கா?
அண்ணா கொஞ்சம் இருண்ணா, பொறுமையா கேட்டு பார்க்கலாம். ஒருவேளை நீ இப்படி கோவமா பேசுறத பார்த்து கூட அவ பயந்துருக்கலாம்ல. இங்க பாரு பிரியா, இப்ப இப்படி அழறத நிறுத்துறியா? நீ இப்படி அழற அளவுக்கு உன்னை யார் இங்க என்ன பண்ணா? நீ பண்ணது தப்பாவே இருந்தாலும் நீ உண்மையை ஒத்துக்கிட்டா உன்னை யாரும் இங்க எதுவும் பண்ண போறது கிடையாது. நான் எந்த தப்பும் பண்ணல.
அப்போ கேமரால ரெக்கார்ட் ஆக்கி இருக்கிறதெல்லாம் பொய், அப்படிதானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் காருக்கு தண்ணி எடுக்கலான்னு தான் போனேன். அப்ப உள்ள ஆள் இருந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வேணும்னெல்லாம் பண்ணல.
பொய் சொல்லாத, நீ எல்லாம் தெரிஞ்சதான் பண்ணிருக்க. இவ்ளோ நேரம் வரைக்கும் நான் பண்ணவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தவ இப்போ தெரியாம நடந்திருக்குன்னு சொல்ற. இதுலே தெரியுது நீ பொய் சொல்றேன்னு. எதுக்காக இப்படி பண்ண? இப்படி பண்ற அளவுக்கு அப்படி சத்யா மேல உனக்கு என்ன கோவம்?
விட மாட்டாங்க போல இருக்கு. நான் தான் சொல்றேன்ல, நான் வேணும்னு பண்ணல. எனக்கு உள்ள ஆள் இருந்தாங்களா என்னன்னு தெரியாது.
விஜய், என்னடா என்ன நடக்குதுங்க? எதுக்கு அந்த பொண்ணு அழறா? என்னம்மா எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? என்ன பிரச்சனை?
சார் ப்ளீஸ் சார், நான் இந்த வீட்ல இருந்து போயிடுறேன். நான் இந்த வீட்ல இருக்கிறது யாருக்கும் பிடிக்கல. உங்க பசங்க ரெண்டு பேரும் நான் பண்ணாத தப்பு நான் தான் பண்ணுன்னு சொல்லி என்ன ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க. எனக்கு யாரும் இல்லைன்னு தானே சார் இப்படி எல்லாம் பண்றீங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா?
என்னம்மா சொல்ற? அப்படியெல்லாம் உன்னை இந்த வீட்டுல யார் என்ன கஷ்டப்படுத்துனா? உன்னையும் எங்க வீட்டுல ஒரு ஆளை தானே நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற?
இல்ல சார்.
மா, நீ எதுக்காக இப்ப இப்படி அழற? நான் சொல்றேன்ல, நீ அழறத நிறுத்து மொத.
இல்ல சார்.
அட சொல்றேன்லம்மா, நீ மொத அழறத நிறுத்து. என்ன நடந்துச்சுமா? யார் உன்னை என்ன சொன்னா இந்த வீட்ல? விஜய், என்ன தாண்டா பிரச்சனை? அப்பா, அன்னைக்கு சத்யாக்கு கையில அடிபட்டதுக்கு காரணமே இவதான்ப்பா. இவதான் டோரை வெளியே இருந்து லாக் பண்ண ட்ரை பண்ணிருக்கா. என்னடா சொல்ற? ஆமாப்பா, எல்லாம் வீடியோவா ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஏன் இப்படி எல்லாம் பண்ணனு கேட்டதுக்கு நான் பண்ணவே இல்லைன்னு இவ்ளோ நேரமும் இருந்து சாதிக்கிறா. விஜய், கொஞ்சம் இருடா. என்னம்மா இப்படி எல்லாம் நடந்திருக்கு? அன்னைக்கு அந்த புள்ள கையில அடிபட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு உனக்குமே தெரியும்ல. படிக்கிற புள்ள அந்த கையை வச்சுக்கிட்டு தினம் காலேஜ் போயிட்டு வர்றதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கும். அன்னைக்கு அவ்வளவும் இவளாலதான் நடந்ததுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட சத்யா கிட்ட ஒரு சாரி கேட்கணும்னு கூட இவளுக்கு தோணல.
சார், நான் முன்னாடி சொன்னதை தான் இப்பயும் சொல்றேன். நான் எந்த தப்பும் பண்ணல. ஒருவேளை தெரியாம நடந்திருக்குமோ என்னவோ தெரியல. ஆனா நான் வேணும்னு எல்லாம் பண்ணல சார். வேணும்னு யாராவது இப்படி பண்ணுவாங்களா சார்? அப்படி பண்றதால எனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. என்ன திட்டினா கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே சார் எல்லாரும் மாத்தி மாத்தி என்ன திட்டுறாங்க.
ஏய் விஜய், அமைதியா இரு. அப்பா, என்னப்பா நீங்களும் சொல்றத கேளு. இங்க பாருமா, அழத நிறுத்து. ஏதோ தெரிஞ்சு நடந்ததோ தெரியாம நடந்ததோ நடந்துருச்சு. இனி இப்படியெல்லாம் நடக்காம கொஞ்சம் கவனமா இரு. மத்தபடி நீ பயப்படுற மாதிரி எல்லாம் இந்த வீட்டுல இனி யாரும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டாங்க.
ரொம்ப thanks sir, நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே.
பரவாயில்லம்மா, நீ போ.
அப்பா என்னப்பா நீங்களும் அவ சொல்றத நம்புறீங்களா?
விஜய் விடுடா, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இது ஒரு பெரிய விஷயமா ஆக்காத. அந்த பொண்ணு சொல்ற மாதிரி ஏதோ தவறுதலா கூட நடந்திருக்கலாம்ல. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு என்ன சொல்றான்னு கவனிச்சியா? அவளுக்கு யாரும் இல்லைன்றத காரணமா வச்சு நாம இங்க கஷ்டப்படுத்துறதா சொல்றா. நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்கு யாரு வந்தாலும் சரி நல்லா இருக்காங்கன்ற பேரு தான் இருக்கணுமே தவிர கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு சொல்லு கூட வந்துடக்கூடாது. விடுடா, தெரியாம கூட நடந்திருக்கலாம். அவளும் சின்ன பொண்ணு தானே. இதை பெருசுப்படுத்தாத, இதோட விட்டுரு. இத பத்தி இனி அந்த பொண்ணுகிட்ட எதுவும் கேட்காதீங்க. புரியுதாடா நான் சொல்றது?
சரிப்பா.
ராணி அக்கா. என்ன வள்ளி? எக்கா என்ன தோட்டத்தை தூர்வாடுறீங்க, எதுவும் விசேஷமா? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தோட்டம் குப்பையா கிடந்ததுன்னு பெருக்கிட்டு இருக்கேன். ஓ, நான் கூட ஏதோ வீட்டில் விசேஷம் இருக்க போய் தான் இடத்த ஓரம் ஒதுங்கி வைக்கிறீங்கன்னு நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஊர்லேருந்து ராஜாவும் வெண்பாவும் இன்னைக்கு வீட்டுக்கு வராங்க. அதான் பிள்ளைங்க வந்தால் மரத்து நிழலோட அப்படி இப்படி உட்கார கொள்ள இருக்குன்னு சுத்தம் செஞ்சிட்டு இருக்கேன். அது சரி, வேற வீட்டில் விசேஷம்னா நாலு சொந்தக்காரங்க வர போக தான் செய்வாங்க. வீட்டில் விசேஷம் இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை பார்த்தீங்களாக்கா நீங்க? அது சரி, நாங்க என்ன அங்காளியா பங்காளியா வேத்தாளுன்னு தானாக்கா சொல்லாம விட்டுட்டீவே. என்ன வள்ளி சொல்ற? என்னக்கா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க? இன்னைக்கு சின்னவளை பொண்ணு பார்க்க வராங்களாமே. நானா வாயை திறந்து கேட்டதுக்கு பிறகு கூட ஒரு வார்த்தை சொல்லலை பாத்தீங்களாக்கா நீங்க? அவ்வளோ வேண்டாத ஆளா போயிட்டோமா நாங்களாம்? வள்ளி, அது அது பொண்ணு பார்க்க வராங்கன்னு யாரும்மா சொன்னா? யாருக்கா சொல்லணும், அதான் ஊரே கூடி கூடி பேசிக்குதே. என்ன சொல்ற? என்ன ஊரே கூடி கூடி பேசுது? அட விடுங்கக்கா, இப்ப என்ன ஊர்ல உலகத்துல நடக்காததா நடந்து போச்சு? வள்ளி என்ன சொல்ற? நீ சொல்ற மாதிரி பொண்ணு பார்க்கலாம் யாரும் வரலையேம்மா, உன்கிட்ட யார் சொன்னா? சரி விடுங்கக்கா, இப்ப மறைச்சு மறைச்சு வச்சு என்ன ஆக போகுது? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியே தெரியதானே போகுது. வீட்டுல வேற போட்டதெல்லாம் அப்படியே கிடக்கு, நான் வரேன்க்கா. இந்த விஷயம்லாம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சுது? இந்த மனுஷனே நம்ம கிட்ட இந்த விஷயத்த நேத்து தான் சொன்னாரு, அதுக்குள்ள எப்படி ஊர்ல உள்ள ஆளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்? பாட்டிய செல்லம், உன் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்கிருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்காங்க.
என்னக்கா உடம்பு சரியில்லைன்னு சொன்னா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே? எதுக்கு இந்த வேலையெல்லாம் இருந்து பாத்துட்டு இருக்க இப்போ?
மா, இப்போ உடம்புக்கு பரவாயில்லையம்மா. என்னம்மா தம்பி பொண்ணுங்க பேத்தின்னு எல்லாரையும் பார்த்ததுல வாய் அடைச்சு நிக்கிறியே என்ன?
ஏங்கா ஒரு மாதிரி இருக்க? ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்லி வர சொன்ன. மாமா எங்க?
உள்ளதாம்பா இருக்காரு. அந்த மனுஷன் செய்யறது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், என் பேச்ச ஒன்றும் அந்த ஆளு கேட்குற மாதிரியே இல்லை. இனி நீதான் ராஜா அவர்கிட்ட பேசி புரிய வைக்கணும்.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். நான் அப்படியே மதிய காலேஜ்ல விட்டுட்டு எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை பாக்குற வேலை இருக்கு.
ஏய், நீ பாட்டுக்கும் அங்க இங்கன்னு சுத்திட்டு இருக்காத, மதியம் வந்துருவல்ல வீட்டுக்கு?
ஆ, வந்துடுவேம்மா.
அகிலா.
ஆ, இந்த வரேங்க. சரிடா, உங்க அப்பா என்னவோ கூப்பிடுறாரு, நான் என்னன்னு போய் பார்க்கறேன். நீங்க பார்த்து கிளம்புங்க என்ன.
சரிம்மா.
விஜய், வெளியே அவ்வளவும் சுத்தாத, மதியம் உனக்கும் சேர்த்து தான் சமைக்கிறது, வீட்டுக்கு வந்துடு.
சரிம்மா, நீங்க போங்க, இல்லைன்னா இன்னும் டென்ஷன் ஆகி கத்த போறாரு.
கிளம்பலாமாண்ணா?
ஆ, கிளம்பலாம் மதி.
சார்.
மதி, நான் கார்ல இருக்கேன், நீ வா.
ஆ சரிண்ணா.
சார் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் சார்.
என்ன வேணும் உனக்கு?
ஆ இல்ல, கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும் உனக்கு?
இல்ல, உங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேச போற நீ? திரும்பவும் தப்பு என் மேல இல்ல, நீங்க தான் என் மேல தேவையில்லாம பழிய போடுறீங்கன்னு சொல்ல போற. மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்ல ட்ரை பண்ணாத என்ன.
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேனா,
சாரி, உன் கதையை கேட்கலாம் எனக்கு டைம் இல்லை, எனக்கு காலேஜ் டைம் ஆகிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்னவோ உலகத்திலே இவ மட்டும்தான் அண்ணன் கூட பிறந்த மாதிரி இவ அண்ணனுக்கு இவ்ளோ ஜால்ரா போடுறா. முத இவள அவ அண்ணன் கிட்ட இருந்து பிரிக்கணும், அப்பதான் நான் நினைச்சது நடக்கும்.
என்ன நடந்துருச்சுன்னு இப்ப இப்படி அழுதுட்டு இருக்க?
மாமா, என்ன பேசுறீங்க?
வேற என்ன மச்சான், இப்ப இந்த புள்ள இப்படி அழற அளவுக்கு என்ன நடந்துருச்சு? எல்லாம் நல்ல விஷயம் தானே. என்னைக்கா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போக போறவ தானே.
மாமா, என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நான் கூட அக்கா ஃபோன் பண்ணி முக்கியமான விஷயம்னு சொன்னப்போ வேற ஏதோ நினைச்சுக்கிட்டு தான் அந்த பிள்ளைய இங்க கூட்டிட்டு வந்தேன். நீங்க இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணிருப்பீங்கன்னு தெரிஞ்சா நான் அந்த பிள்ளைய கண்டிப்பா இங்க கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேன். வீட்டுல யார்கிட்டயுமே ஒரு வார்த்தை கூட கலக்காம நீங்களா இந்த முடிவு எடுத்தா என்ன மாமா அர்த்தம்? எங்களை கூட விடுங்க, சம்பந்தப்பட்ட புள்ள அந்த புள்ள கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம திடுதிப்புன்னு கல்யாணம்னா அந்த புள்ள அழாம என்ன பண்ணும்?
என்ன மச்சான், நீங்களே இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு புரியாம பேசுறீங்க. நல்ல சம்பந்தமா கைக்கு வந்துச்சு, சரி அதையும் தட்டி கழிப்பானு தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, உங்க பொண்ணு இன்னும் படிச்சே முடிக்கல, அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாப்பா, அவ படிக்கட்டும், அவ படிச்சு நல்ல வேலைக்கு போட்டோம், அதுக்கப்புறம் இத பத்தி எல்லாம் யோசிச்சுக்கலாம். இப்பவே எதுக்குப்பா? நல்லா அந்த மனுஷன் மண்டைக்கு கேக்குற மாதிரி சொல்லுங்க, நான் சொன்ன எங்க கேக்குறாரு?
ஏன் உனக்கு எதுவும் நேரம் சரியில்லையா என்ன?
இங்க பாருமா, கல்யாணம் பண்ணி வச்சா அந்த மாப்பிள்ளை ஒண்ணும் இவ்வளவு படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லல. அதெல்லாம் எல்லாத்தையும் அவரே பாத்துக்கிறேன்னு தான் சொல்றாரு. இல்ல மாமா, அப்படி அவ்வளவு அவசரம் என்ன இப்போ? பொண்ணை உங்களால வளர்க்க முடியாம அவ்வளவு அவசரமா வேற ஒருத்தர்கிட்ட தள்ளி விடுற அளவுக்கு நீங்க என்ன அவ்வளவு கஷ்டத்துலயா இருக்கீங்க? அப்படி முடியலன்னா சொல்லுங்க மாமா, நாங்க கூட பாத்துக்கிறோம். ஆனா இப்ப இவ்வளவு அவசரமா கல்யாணம் எல்லாம் வேணாம்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு இப்ப கல்யாணம்லாம் வேண்டாம்ப்பா. நான் படிக்கிறேனேப்பா, எதுக்குப்பா இப்ப இவ்வளவு அவசரமா கல்யாணம்லாம்?
இங்க பாருமா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. பெத்தவங்க எது செஞ்சாலும் உங்க நல்லதுக்கு தான் செய்வாங்க. அதனால அப்பா சொல்றதை மட்டும் கேட்டு அதைப்படி நடந்தா போதும். அதுதான் பிள்ளைங்களுக்கு அழகு. உள்ள போ,
அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்குங்கப்பா.
உள்ள போன்னு சொன்னேன்.
ரேணு
அழுதுட்டே போறா பாரு வெண்பா, நீ அவளை போய் பாரு.
மாமா, என்ன மாமா அப்பா எப்படி சொல்றாரு? அவ மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்ல மாமா.
ஒன்னும் இல்லம்மா, அப்படியெல்லாம் நடக்க விட்டுருவோமா என்ன? பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம். மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
அவர் ஏதோ சொல்றாருன்னு நீங்க விட்டுறாதீங்க மாமா.
நான் பாத்துக்கிறேம்மா, இது இப்ப பேச வேண்டிய விஷயம் கிடையாது. பொண்ணு பார்த்துட்டு போட்டோம், அப்புறம் இருக்கு இவருக்கு. இப்ப எதுவும் பிரச்சனை வேணாம், நீ உள்ள போய் அவளை பாரு போ.
ம் சரி மாமா.
எதுக்காக இவரு இவ்வளவு அவசரமா இந்த ஏற்பாடெல்லாம் பண்றாருன்னு நல்லாவே தெரியுது. எங்க போய் முடிய போகுது, இவருக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, நான் எப்படி இதை சமாளிக்க போறேன்னு ஒன்னும் புரியல. மொத பொண்ணு பார்க்க வரவங்க யாரு என்னன்னு வந்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் பேசிப்போம்.
ஏன் காயத்ரி, பார்த்து பத்திரமா காலேஜ் கூட்டிட்டு போயிடுவியா?
ஏண்டி, உனக்காக நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு உன்னை வண்டியில கூட்டிட்டு போனா என்னையே சந்தேகப்படுறியா நீ?
அதுக்கு இல்ல, ஏற்கனவே ஒரு டைம் உன் கூட வந்தப்போதான் கீழே விழுந்து கை காலெல்லாம் உடைச்சுக்கிட்டோம். அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆஹா, அவ்வளோ நம்பிக்கை இல்லாமலாம் நீ ஒன்றும் என் கூட வர வேணாம் தாயே, நீ வீட்டிலே இருந்துக்க.
சரி சரி, கோச்சிக்காத.
இல்லை இல்லை பரவாயில்ல, நீ வீட்டிலே இருந்துக்க. ஏண்டி இம்பிட்டு நேரமும் இங்கே நின்று மளவளன்னு பேசிட்டு இருந்தா எப்படி காலேஜ் போய் சேர்றது?
இப்போ கிளம்பிடுவோமா?
சரி சரி, பார்த்து கவனமா போகணும். காலேஜுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணேனே.
ஆ சரிம்மா, நான் காலேஜ் ரீச் ஆனதுக்கு அப்புறம் பண்றேன்.
ஏடி காயத்ரி, வண்டியை பார்த்து கவனமா ஓட்டு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. டைம் ஆச்சு. அம்மாவும் பொண்ணும் இப்படியே நின்று கதை விட்டுட்டு இருங்க, காலேஜுக்கு போன மாதிரி தான்.
அதான் இவ்வளோ நேரமும் இவளுங்க என்னவோ இங்க நின்று கதை விட்டுட்டு இருந்துட்டு இப்ப என்னால நேரம் ஆச்சான். சரி சரி, சீக்கிரம் கிளம்புங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
காயத்ரி, இன்னைக்கு அவன் டார்ச்சர்ல இருந்து தப்பிச்சிடலாம்ல?
அதுக்கு தானடி ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ பஸ் ஸ்டாப்ல தனியா நிக்க போய் தானே அவன் வந்து உன்கிட்ட வம்பு பண்றான். இனி காலேஜ் முடிச்சுட்டு நேரா பைக்ல வீட்டுக்கு வந்துட வேண்டியதான்.
அப்போ சரி.
கிளம்புவோமா?
ஆ சரி மா, சரி போயிட்டு வரேம்மா.
ஏண்டி துப்பட்டாவே இப்படி தொங்க விட்டுட்டு போவாத, கையில புடிச்சு வை.
என்ன மச்சான் இன்னைக்கு ஒரே ட்ரையா இருக்கு? ஆ வேற பின்ன, முன்னாடி எல்லாம் தினம் ஸ்கூல் போற பிள்ளைங்க காலேஜ் போற பிள்ளைங்கன்னு வந்து போயிட்டு இருந்தது. நமக்கு தாண்டா காலேஜ் நடக்குது. மற்ற ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் இன்னுமே ரீஓப்பன் ஆகல. பாவத்தே. அத சொல்லு. ஆமா, இவன் யாரு புதுசா? எப்பவும் நாம தானே இந்த ஸ்டாப்ல நிப்போம். இவன் நம்ம காலேஜ் தான் மச்சான், நம்ம ஜூனியர் தான். ஆனா சரியான ஆட்டிடியூடா மச்சான். சீனியர்லயே நம்ம பசங்கள ஒருத்தனை கூட மதிக்கிறது இல்லையா. அட என்னடா சொல்ற, அவ்வளோ பெரிய பருப்பா இவரு? யாருக்கு தெரியும், சொல்லிக்கிட்டாங்க. நீ சொல்லு மச்சான், என்ன சொல்ற? கூப்பிட்டு கலாய்ச்சி விட்டுறவா? டேய், அவன் நம்ம சீனியர்ஸ் யாரையுமே கூட மதிக்கலடா, நம்மளெல்லாம் வேணாம் மச்சான். ஹேய் என்னடா சரியான மொக்கையா இருக்க? இவன்லாம் ஒரு ஆள்னு இவனுக்கு போய் பயந்துட்டு இருக்க. பயப்படலாம் இல்ல, காலேஜ் டைம் ஆச்சு பத்தியா? அந்த ஜூனியர் பொண்ணுங்க பஸ் ஏற இங்கதான் வருங்க. அந்த நேரம் பார்த்து எதுக்கு தேவையில்லாம பிரச்சனைன்னு தான். ஹேய், அவனை இப்ப எப்படி கதற விடுறேன்னு மட்டும் பாரேன், அப்புறம் உன் இஷ்டம். ஏய் தம்பி, ஹேய் உன்னைத்தாண்டா, என்ன ஹெல்மெட்டை கழட்ட மாட்டியா? உன் சீனியர்டா நானு, நான் சொல்றேன்ல கழட்டிடாத. ஏய் உன்னைத்தாண்டா, என்ன காது கேக்குதா இல்லையா? என்னடா கேட்க கேட்க பதில் பேச மாட்டான்? ஒருவேளை ஹெல்மெட்டை போட்டுட்டு தூங்கிட்டானா என்னவோ. நீ அசிங்கப்பட்டதுக்கு இப்படி ஒரு உதாரணமா? நான் தான் அப்பவே சொன்னனேடா, அவன் யாரையும் மதிக்க மாட்டான், போய் பேசி அசிங்கப்படாதுன்னு. சி வா இங்க. தேவையா இது உனக்கு? ஆமா மச்சான், ஓவர் ஆட்டிடியூடா தான் இருக்கான். ஒரு நாள் நம்ம கையில சிக்கட்டும், இருக்கு அவனுக்கு. மூடிட்டு நில்லுடா, வந்த வேலை எதுக்கு அத பாப்போம். என்னடா இன்னைக்கு ஸ்கூட்டில போதுங்க? என்ன இவ இங்க பஸ் ஏற வருவான்னு நாம இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஸ்கூட்டில போயிட்டு இருக்கா. சரி வண்டி ஏடுடா, காலேஜுக்கு தானே போதுங்க, நாமளும் பின்னாடியே போயிடுவோம். அது என்னடா திரு திருன்னு முழிக்கிற? அது வண்டியில பெட்ரோல் இல்லடா. சரியா போச்சு, உனக்கெல்லாம் எதுக்குடா இந்த இளவு? என்னது? இல்ல உனக்கெல்லாம் எதுக்குடா லவ்னு கேட்டேன். மூடிட்டு வண்டியில உட்காரு. இப்பதானடா பெட்ரோல் இல்லைன்னு. பெட்ரோல் இல்லைன்னா தலையில கூட தூக்கி வச்சுக்கிட்டு போறேன், உனக்கு என்ன ஏறுடா. அது சரி. ஆமா, இவன் எங்கடா வண்டி எடுத்துட்டு வேகமா போறான்?